மகாபாரதத்தில் அர்ஜுனன் ஏன் துரோணாச்சாரியாரின் விருப்பமான சீடன் என்பது தெரியுமா? பிரகாசமான ஒரு காலை வேளையில் வில் மற்றும் அம்புகளுடன் வனப்பகுதியில் இளைஞர்கள் பலர் திரண்டனர். அவர்கள்தான் ஐந்து பாண்டவர்களும் நூறு கௌரவர்களும். அவர்கள் சிறுவர்களாக இருக்கும்போதே அவர்களுக்கான பகை கொழுந்துவிட்டு எரிந்தது. இந்த சிறுவர்கள்தான் பலம் மிக்க ஆண்களாக வளர்ந்து வந்தார்கள். ஐந்து பாண்டவர்களும் கடவுள்களின் பிள்ளைகள் வேறு. மகாபாரதம் மற்றும் ராமாயணத்தில் உள்ள உண்மை, ஆஞ்சநேயரும் பீமனும் சகோதரர்களாம். அக்காலத்தில் இருந்த பிராமண வீரர்களில் ஒருவராக விளங்கியவர்தான் துரோணாச்சாரியார். பரசுராமனிடம் இருந்து சக்தி வாய்ந்த ஆயுதங்களைப் பற்றிய ரகசியங்களை எல்லாம் கற்று வைத்திருந்தார். தன் மைத்துனரான கிருபாச்சாரியாவை சந்திக்க இவர் அஸ்தினாபுரம் வந்திருந்த போது தன் பொறுப்பில் பாண்டவர்களையும் கௌரவர்களையும் கவனித்து வந்தார் பீஷ்மர். அவர்களுக்கு ஆயுதம் ஏந்திய பயிற்சிகளை அளிக்குமாறு துரோணாச்சாரியாரிடம் பீஷ்மர் கேட்டுக்கொண்டார். துரோணாச்சாரியார் சம்மதித்தார். பாண்டவர்களும் கௌரவர்களும் துரோணாச்சாரியாரின் பாடசாலைக்கு வந்தனர். பாண்டவர்களும் கௌரவர்களும் எதையும் வேகமாக கற்றுக்கொள்வதால் பல்வேறு திறன்களை சீக்கிரமாகவே கற்றுக்கொண்டனர். அனைத்து இளவரசர்களும் ஆயுதங்கள் பயன்படுத்துவதை பழகிய போது ஒவ்வொருவருக்கும் தங்களுக்கென பிடித்த ஒன்று இருந்தது. துரியோதனனுக்கும் பீமனுக்கும் கதத்தின் மீது ஈடுபாடு. யுதிஷ்டருக்கோ ஈட்டி என்றால் பிரியம். அர்ஜுனனுக்கோ வில்லும் அம்பும் என்றால் இஷ்டம். இரட்டையர்களான நகுலன் மற்றும் சகாதேவனுக்கோ வாள் என்றால் பிரியம். துரோணாச்சாரியார் நடுநிலையான ஆசானாக இருந்து அனைத்து மாணவர்களையும் ஒரே மாதிரிதான் நடத்தினார். ஆனாலும் அர்ஜுனனால் தான் அதிகமாக ஈர்க்கப்பட்டார். வில்வித்தையில் சிறந்தவனாக மட்டுமல்லாது மிகுந்த கவனத்துடனும் உற்சாகத்துடனும் வியக்கத்தக்க வகையில் இருந்தான் அர்ஜுனன். இருப்பினும் இவருடைய இந்த வியப்பை கண்ட கௌரவர்கள் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறார் என தவறுதலாக நினைத்துக் கொண்டனர். அதனால் அதனை பற்றி தொடர்ச்சியாக குறை கூறியே வந்தனர். தவறான புரிதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைத்த துரோணாச்சாரியார் அர்ஜுனனின் தனித்துவமான ஆற்றலை மற்ற மாணவர்களின் மத்தியில் எடுத்துக்காட்ட நினைத்தார். அனைத்து மாணவர்களையும் ஆசிரமத்திற்கு வெளியே அழைத்தார். ஒரு மரத்தின் மீது மரப்பறவை ஒன்றை வைத்தார். அதன் கண்கள் மட்டும் அடர்த்தியான நிறத்தில் வர்ணம் பூசப்பட்டிருந்தது. அனைத்து மாணவர்களையும் பார்த்து, இளவரசர்களே, ஒரு வீரனுக்கு தேவையான பல்வேறு வித்தைகளை நீங்கள் கற்றுக்கொண்டு விட்டீர்கள். இப்போது பிரீட்சைக்கான நேரம் வந்துவிட்டது. உங்கள் திறன்களை எனக்கு காண்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. இப்போது வில்வித்தையில் உங்களது திறனை எனக்கு நீங்கள் காட்ட வேண்டும். அதோ அந்த மரத்தின் மீது கண்களுக்கு மட்டும் வர்ணம் பூசப்பட்ட ஒரு மரப்பறவையை வைத்துள்ளேன். அதை குறிவைத்து அதன் கண்ணை தாக்க வேண்டும் என கூறினார். முதலில் அழைக்கப்பட்டது யுதிஷ்டிரனை. பறவையை குறிவைக்கும்படி அவனிடம் துரோணாச்சாரியார் கூறினார். ஆனால் அம்பை விடுவதற்கு முன் தன் கேள்விக்கு பதிலளிக்க கூறினார்.
யுதிஷ்டர் தயாரான போது, யுதிஷ்டிரா, உன் கண்களுக்கு என்ன தெரிகிறது என கூற முடியுமா என துரோணாச்சாரியா கேட்டார். எனக்கு பறவை, மரம், மரத்தில் உள்ள பழங்கள் மற்றும் இன்னும் அதிகமான பறவைகள் தெரிகிறது என யுதிஷ்டிரன் துரோணாச்சாரியாரிடம் கூறினான். வில்லையும் அம்பையும் வைத்துவிட்டு போக சொன்னார். ஆச்சரியமடைந்த யுதிஷ்டர் குருவின் சொல்லை மதித்து அவர் சொன்னபடி செய்தான். அடுத்தது துரியோதனின் முறை. அவனிடமும் அதே கேள்வியை கேட்டார். அதற்கு அவனோ, குருதேவா, எனக்கு பறவை, மரம், இலைகள், பழங்கள், மற்றொரு பறவை தெரிகிறது என கூறினான். ஆனால் அவன் வாக்கியத்தை அவன் முடிப்பதற்குள்ளேயே நீ போகலாம் என துரோணாச்சாரியர் கூறினார். கோபமடைந்த துரியோதனன் அம்பையும் வில்லையும் தரையில் தூக்கி எறிந்துவிட்டு சென்றான். அடுத்தது பீமனின் முறை. பீமனிடமும் அதே கேள்வியை கேட்டார் துரோணாச்சாரியார். குருதேவா, எனக்கும் பறவை, மரம், பழங்கள் என அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவனை தடுத்து நிறுத்தி ஓரமாக நிறக் சொன்னார். அடுத்தது நகுலன் மற்றும் சகாதேவனின் முறை. அவர்களுக்கும் அதே கேள்வி கேட்கப்பட்ட போது, எனக்கு மரங்கள் மற்றும் பறவை தெரிகிறது என நகுலன் கூறினான். சகாதேவனோ, எனக்கு பறவை, பழங்கள் மற்றும் மரம் தெரிகிறது என கூறினான். அவர்களையும் போக சொன்னார். கடைசியாக வந்தது அர்ஜுனன். அர்ஜுனன் தயாரான போது, அர்ஜுனா, உனக்கு என்ன தெரிகிறது என அவனிடம் துரோணாச்சாரியார் கேட்டார். குருதேவா, எனக்கு பறவையின் கண்கள் மட்டுமே தெரிகிறது, வேறு எதுவும் தெரியவில்லை என கூறினார். அம்பை விடு என புன்னகையுடன் துரோணாச்சாரியார் கூறினார். குறியை பார்த்த அர்ஜுனன் அம்பை செலுத்தினான். அர்ஜுனன் சிறந்த மாணவன். மற்ற இளவரசர்களிடம் திரும்பிய துரோணாச்சாரியர், இந்த சோதனையின் நோக்கம் உங்களுக்கு புரிந்ததா? ஒன்றை குறிவைக்கும் போது குறியை தவிர நீங்கள் வேறு எதையும் கவனிக்கக் கூடாது. தீவிரமான கவனம் இருந்தால் மட்டுமே உங்களால் குறியை தவறவிட முடியாது. உங்களுக்கு மரம், இலைகள் மற்றும் மக்கள் மட்டுமே தெரிந்தனர். அதற்கு காரணம் உங்களுக்கு கொடுத்த வேலையில் உங்களுக்கு கவனம் இல்லை. அர்ஜுனன் மட்டுமே சரியாக கவனம் செலுத்தினான். இப்போது புரிகிறதா அர்ஜுனன் ஏன் சிறந்த மாணவன் என்று என கேட்டார். துரோணாச்சாரியாரின் சோதனை கௌரவர்களை அமைதியாக்கியது. அர்ஜுனன் உண்மையிலேயே சிறந்த மாணவன்தான் என அனைவருக்கும் புரிந்தது. கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.